அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி இரண்டாவது unit When the trees walked அப்படிங்கிற லெசனை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு செக்ஷனை நம்ம பார்த்துட்டோம். இப்போ செகண்ட் செக்ஷன் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷனில் குஷ்வந்த் சிங் அவர்கள் தனது தாத்தா இந்திய வனத்துறை அதிகாரியாக இருந்து பணி ஓய்வு பெற்ற பின்பு எப்படி காம்பவுண்டுக்குள்ளே, அதாவது தேராண்டூரில் இமயமலை மலை இதில் அடிவாரத்தில் எப்படி ஒரு பங்களோ கட்டி அதுக்குள்ளார மரங்களை நட்டாருங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ செகண்ட் செக்ஷனில் என்ன சொல்ல போகிறாருங்கிறத பார்ப்போம். இப்போ தாத்தா வந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளே மரங்களை நட்டது மட்டும் போதாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதில் அவருக்கு திருப்தி அடையலை. அதனால் என்ன செய்கிறாரு, மழை காலத்தில் அந்த காட்டு பகுதியில் ஆற்று படுகையை நோக்கி போகிறாரு. அங்கே நிறைய கட்டிங்ஸு, சாப்ளிங்ஸு, அதாவது மரக்கன்றுகளையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. உடனே நான் எங்கள் தாத்தா பார்த்து சொல்கிறேன், தாத்தா இங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், யாருமே இங்கே இந்த மரங்களையெல்லாம் பார்க்க போகிறாங்க, எதுக்கு நடுறீங்க அப்படின்னு சொன்னபோது அவர் என்ன இந்த இல்லை, இந்த இடத்தோட அழகை மட்டும், அதாவது பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும், க்ரீனாக இருக்குங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இது வந்து நிறைய மிருகங்களையும் பறவைகளையும் தன்னகத்தே நிறைய உறைவிடமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லை, இது உணவாகவும் பயன்படக்கூடியது. அதனால தான் மரங்களுக்காக நடுறோம், அதாவது காட்டுக்காக நடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, மனிதனுக்கும் மரங்கள் தேவைதான். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்னா, இப்படி மரங்களை நட்டுக்கிட்டு இருந்தானாக்கும் நிலப்பகுதி பாலைவனமாகாமல் காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லை, மழையை வந்து பெறுவதற்கும் இந்த மரங்கள் தான் முக்கியம். அதோட தண்ணி, ஆற்றில் ஓடக்கூடிய தண்ணீர் முழுவதும் அடிச்சுட்டு போயிடாமல் இது ஒரு கரையாகவும் பயன்படும். அது மட்டும் இல்லை, பழங்களும் கிடைக்கும், மலர்களும் கிடைக்கும், அதோடைய இலைகள், விதைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மனிதனுக்கு இது விறகாகவும் பயன்படும். ஆனால் மனுஷன் என்ன செய்கிறான், வெட்டுறானே தவிர அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி திரும்பவும் மரங்களை நடாமல் விட்டுறான். நாமே இப்போ மரங்களை எல்லாம் நடலைன்னா இன்னும் ஒரு காலத்தில், குறிப்பிட்ட காலத்தில் இந்த உலகம் முழுவதும் ஒரு பெரிய பாலைவனமாக மாறிடும். அதனால் நம்ம கட்டாயமாக மரங்களை நடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மரங்கள் இல்லாத ஒரு இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். எனக்கு பயம் ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்னு வனாந்தரம் மாதிரி இருக்கிறது என்னால் கற்பனை பண்ணவே முடியலை. உடனே நானும் எங்கள் தாத்தாவோட சேர்ந்து மரங்களை எல்லாம் நட்டேன். அந்த சமயத்தில் எங்கள் தாத்தா வந்து ஜார்ஜ் மாரிஸோட ஒரு போயம், கவிதை வரிகளை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. மரவெட்டி மரவெட்டி என்னோட மரங்களையெல்லாம் தயவு செய்து வெற்று, ஒரு சின்ன இதை கூட கிளையை கூட வெட்டக்கூடாது, ஏன்னா நான் சிறுவனாக இருந்தபோது அது எனக்கு அடைக்கலம் தந்தது, நான் இப்போ அதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, பார் இந்த மரங்களை பார், ஆயிரக்கணக்கான வருடங்களாக அந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த மரங்கள் பார், அந்த மரங்கள் நம்மளை இப்போ நோக்கி வர மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்ச நாளில் அது நடக்க ஆரம்பிக்கும் மனுஷர்களை போல.
ஏன்னா எவ்வளோ திடீர்னு ஒரு மந்திரம் மாயம் போட்ட மாதிரி திடீர்னு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட போக முடியும். அங்கே பார், அங்கே உள்ள மரங்கள்லாம் கையை விரித்து நம்மளை யாராவது தூக்கிட்டு போக மாட்டாங்களான்னு கையை விரிச்சு நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அங்கே உள்ள இப்போ இந்த மரத்தை, ஆல மரத்தை காட்டுறாரு. ஏன்னா அதோட வேர்கள்லாம் பறந்து விரிந்து அப்படியே ஒரு இடமா போகிறத பார்த்து இதே மாதிரி மரங்கள் நடக்கும், அதாவது ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து ஒரு ஐலாண்டுக்கு போகிறோம். ஒரு ஐலாண்டுனா இதுக்கு இடையில, ஆற்றுக்கு இடையில ஒரு சின்ன நிலப்பரப்பு இருக்குது. அது பார்த்திங்கன்னா இது மழை தண்ணீர் ஓடக்கூடிய சமயத்தில் நல்லா இருக்கும், மற்ற சமயத்தில் காஞ்சு போயிருக்கும். அந்த இடத்துல மழை முடிஞ்ச உடனே பார்த்தாக்கும் ஒரு மேங்கோ ட்ரீ அதில் வளர்ந்துருக்கு. இங்கே பாரு, இந்த சின்ன மேங்கோ ட்ரீயே வளர முடியுமா, ஏன் மற்ற செடிகளும் வளர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மற்ற செடிகளையும் அந்த இடத்துல நட்டு வச்சோம். அதுக்காகவே நம்ம இது ஆறுகளையெல்லாம் கடந்து போய் ரெண்டு பேரும் நிறைய மரங்களை அங்கேயும் இங்கேயும் நட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் புளிய மரங்களை நட்டோம், கொன்றை மரங்களை நட்டோம், அப்புறம் இன்னும் புன்னை மரங்கள், நிறைய மரங்களை நட்டோம். அப்படியே சிவப்பாக கோரல் ட்ரீ சாப்ளிங்ஸு, மேஃப்ளார்னு சொல்லுவோம் நம்ம, அந்த சிவப்பு கொன்றை மரங்களையெல்லாம் நாங்கள் நட்டு வச்சோம். அப்படி ஒவ்வொரு நாளும் நான் மரங்களை நடுவதற்காகவே நாங்கள் அந்த நாட்களை பயன்படுத்தினோம். அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் தாத்தா கூட இருந்த அந்த காலங்களை நினைத்து அவர் பேசுகிற விதம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட கண்டினியூவேஷன் தான் எயித்தில் ஒரு லெசன் இருக்கும்னு நினைக்கிறேன்னா. இப்போ அடுத்து மூணாவது செக்ஷனில் அவர் என்ன சொல்ல போகிறாரு நம்ம குஷ்வந்த் சிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.